பாபிலோன் நாட்டில் தானியேல் என்ற மனிதன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலியும் நேர்மையானவனும் கடவுளை மனமார நேசிப்பவனும் ஆவான். அவனின் நல்ல பண்புகளை பார்த்த அரசன் தானியேலை உயர்ந்த பதவிக்கு நியமித்தான். இதனால் மற்ற அதிகாரிகள் பொறாமை கொண்டார்கள். அவர்கள் தானியேலை குற்றம் சாட்ட முயன்றார்கள். ஆனால் அவனில் குற்றம் காண முடியவில்லை. ஆகவே அவன் கடவுளிடம் ஜெபிப்பதை பயன்படுத்தி சதி செய்தார்கள். முப்பது நாட்களுக்கு அரசனைத் தவிர வேறு கடவுளை வணங்குபவர்கள் சிங்கக் குகையில் போடப்பட வேண்டும் என்ற சட்டத்தை அரசனிடம் ஒப்புக்கொள்ள வைத்தார்கள். தானியேல் அந்த சட்டத்தை அறிந்தும் தினமும் செய்வது போலவே கடவுளை நோக்கி ஜெபித்தான். இதைக் கண்ட அதிகாரிகள் அவனை அரசனிடம் புகார் செய்தார்கள். அரசன் வருந்தினாலும் சட்டத்தை மாற்ற முடியாமல் தானியேலை சிங்கக் குகையில் போட உத்தரவிட்டான். இரவு முழுவதும் அரசன் தூங்கவில்லை. மறுநாள் காலை அவசரமாக குகைக்கு வந்தான். தானியேலே, நீ நம்பிய கடவுள் உன்னை காப்பாற்றினாரா என்று கேட்டான். உடனே தானியேல், ஆம் அரசனே, கடவுள் தமது தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாயை மூடினார் என்றான். தானியேல் எந்த சேதமும் இல்லாமல் வெளியே கொண்டு வரப்பட்டான். அரசன் மகிழ்ச்சியடைந்து தானியேலை பழி சுமத்தியவர்களுக்கு தண்டனை கொடுத்தான். நாட்டிலுள்ள அனைவரும் தானியேலின் கடவுளை மதிக்க ஆரம்பித்தார்கள்.